1/12/2025 கேரளா டியர் கெஸிங் நம்ம நிலருந்து ஆல் போர்டும் ஏசிபிசி ஏபியும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 30ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025இல் கொடுத்த கேஎல்டிஆரோட கெஸிங் பார்த்துடலாம். கெஸிங்கும் ரிசல்ட்டும் பார்த்துடலாம். இன்றைக்கான ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஃபுல்லாகவே நமக்கு எந்த ஒரு பெரிய வெற்றியும் இல்லை. நல்லா தோல்வியை தான் சந்திச்சுட்டு இருந்தோம். 3 வாரமாக நல்லா வெற்றியில் தான் இருந்தோம். அது அடுத்த வீடியோ எடுத்து போடி எவ்வளோ வின்னிங் கொடுத்துருக்கு அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இன்றைக்கான ரிசல்ட்டையும் கெஸிங்கையும் பார்த்துடலாம். 1 மணிக்கு 057 சொல்லி ரிசல்ட் இருந்திருந்து அதில் நமக்கு ஆல் போர்டு 0 பாஸ் ஆச்சு. இங்கே பவர் கேசிங்கில் 57 பாஸ் ஆச்சு. வேறு எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை. அதுக்கப்புறம் கேரளா ரிசல்ட்டு 122ன்னு வந்து அது நினச்சி கூட பார்க்கல. திரும்பியும் டபுள்ஸில் இருக்கும், அதில் ஒரு நம்பர் குறைச்சா இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல. 122ன்னு சொல்லி அடிச்சிட்டாங்க. அதுலேயே நமக்கு எந்த ஒரு வின்னிங்கும் இல்லை. ஆல் போர்டு 1 மட்டும் தான் பாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் 6 மணிக்கு டியர் ரிசல்ட்டு 328ன்னு அடிச்சிருந்து அதில் நமக்கு சுத்தமாக எதுவுமே வின்னிங் இல்லை. ஆல் போர்டு வின்னிங் இல்லை, ஏசிபிசி எதுவுமே வின்னிங் இல்லை. அதுக்கப்புறம் 8 மணிக்கு 093ன்னு அடிச்சிருந்து அதில் நமக்கு ஆல் போர்டு 0 மட்டும் தான் பாஸ் ஆச்சு. வேறு எந்த ஒரு வின்னிங்கும் இல்லை. நம்ம இங்கே 301 பாக்ஸில் கொடுத்துருந்தோம், அது மிஸ் ஆகிருக்கு. சரி, எனவே வருகின்ற வாரத்தில் அது நல்ல ஒரு வின்னிங் வரலான்னு சொல்லிட்டு தான் இதாக்கியிருக்கேன். அது மாதிரி 1ஆந்தேதியிலேருந்து நான் சொன்ன மாதிரி தான் 3 டிஜிட் கிடையவே செய்யாது. சிங்கிள் நம்பரும் டபுள் டிஜிட்டும் தான் கொடுத்துருக்கேன், கெஸிங் கொடுத்துருக்கேன். அதுவும் கேரளாவுக்கு தனியாக, கேரளாவுக்கு ஒரு ஷோக்கு தனியாகவும், டியருக்கு 4 ஷோக்கு, டியருக்கு 3 ஷோக்கு தனியாகவும் கொடுத்துருக்கேன். நீங்கள் கேரளா மட்டும் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த கெஸிங்கை ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக ஆல் போர்டு வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி ஏசிபிசியில் ஏதாவது வின்னிங் இருக்கும்னு இதில் டேரெக்டாக வின்னிங் இருக்கலாம், இல்லை பவர் கெஸிங்கில் வின்னிங் இருக்கலாம். நல்லா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு தான் கெஸிங் எடுக்கிறேன். கேரளாவை 1/12/2025 கேரளா பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் 5 8ன்னு எடுத்திருக்கேன் ஆல் போர்டு. இதில் மேபி நாளைக்கு 2 நம்பருமே வந்தாலும் வரலாம், இல்லை ஏதாவது ஒரு நம்பர் வந்தாலும் வரலாம். அதுக்கப்புறம் ஏசிபிசி ஏபியில் 81 18 25 52 83 38ன்னு எடுத்திருக்கேன். இதில் 2552க்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி 8118க்கும் வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பவர் கேசிங் ஏசிபிசி ஏபியோட பவர் கேசிங் கேரளாவுக்கு மட்டும், இது கேரளாவுக்கு மட்டும் தனியாக உள்ள கெஸிங் 68 86 75 57 20 02 88 33 எடுத்திருக்கேன்.
மேபி நாளைக்கு 88 இறங்கக்கும் வாய்ப்பு இருக்கும். இதோட பவர் கேசிங் தான் 3883ஓட பவர் கேசிங்கில் 8833 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் டியர் 4 ஷோக்கும் மேக்ஸிமம் டியர் கேமை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு 1 மணி கேமில் வச்சு ப்ளே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 8 மணி கேமில் வச்சு ப்ளே பண்ணுங்கள். நிறைய ரிசல்ட்டு 8 மணிக்கும் 1 மணிக்கும் ஜீரோ இல்லாமல் ரிசல்ட்டே இல்லை. அது மாதிரி நாளைக்கு 1 மணிக்கு ஆல் போர்டில் 6 இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இந்த 5005 இறங்க வாய்ப்பு இருக்குது. டியர் கேமை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் 0வும் 6ம் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஏசிபிசி ஏபியில் 06 60 05 50ன்னு எடுத்திருக்கோம். அப்புறம் 8998, இந்த 8998ம் 6 மணி கேமில் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு 6116 எடுத்திருக்கோம். இது 1 மணி கேமில் 6116ம் 0660வும் ஃபாலோ பண்ணுங்கள். அது மாதிரி 5005யும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 5005 வந்து மேக்ஸிமம் பிசி செட்டில் பிடிச்சி விளையாடுங்க. மேபி அது 5005 வந்துன்னா பிசியில் தான் வரும். அது வரக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து இதோட பவர் கேசிங். பவர் கேசிங்கை பொறுத்த வரைக்கும் AC BC AB 5665 1001 எடுத்துருக்கோம் 60660க்கு. அதுக்கப்புறம் 5005க்கு 5500ன்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 8998க்கான பவர் கேசிங்கில் வந்து நம்ம எடுத்துருக்க நம்பரு 49944884 எடுத்திருக்கோம். ஏன்னா 3993 வரக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி 8 மணி ரிசல்ட்டில் அடிச்சுட்டான். அதனால் அது திருப்பி அந்த பேர் அப்படியே இறங்காது. சப்போஸ் இறங்குச்சுன்னா 0990ன்னு இறங்கும். அதையும் ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1661ஆன பவர் கேசிங் 6611 எடுத்துருக்கோம். மேபி 11 இறங்குக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது. அவ்வளோதான். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். 3 டிஜிட் என்றைக்காவது ரொம்ப கன்ஃபார்மாக தெரியாம 3 டிஜிட் கொடுப்பேன். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் தர சப்போர்ட்னால தான் நமக்கு வீடியோ எடுத்து போட ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.